ஆகு பெயர், அன்மொழித்தொகை இரண்டு இருக்கிறது. இரண்டையும் இலக்கண குறிப்பில் கேட்கப்படுகின்றன. இந்த ஆகு பெயருக்கும் அன்மொழி தொகைக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இரண்டுமே ஒரு நூறு இலையில்தான் வேறுபாடு இருக்கும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சொல் அதன் பொருளை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளை குறித்தால் அதுதான் ஆகு பெயர். அன்மொழி தொகையும் அதே தான். இப்போ உதாரணமாக வெற்றிலை நட்டான் அப்படின்னு வச்சுங்களேன். வெற்றிலை நட்டான் அப்படிங்கிறது வெற்றிலையை போய் நட முடியாது, வெற்றிலை கொடியை தான் நட முடியும். அப்போ இலை என்பது இலையை குறிக்காமல் வெற்றிலை கொடிக்கு ஆகி வருவதனால அது ஆகுபெயர். அதாவது வெற்றிலை நட்ட என்பது ஆகுபெயர். ஆனால் இப்போ பூங்கொடி வந்தாள் அப்படிங்கிற வார்த்தை எடுத்துங்க. பூங்கொடி வந்தாள்னா என்ன அர்த்தம்? பூவை உடைய கொடி போன்ற பெண் வந்தாள். ஏன்னா கொடியில் தான் பூ காய்க்கும், பூ பூக்கும். அப்போ பூவை உடைய கொடி, அந்த கொடி போன்ற பெண் வந்தாள் என்ற பொருள் வருகிறது. அப்போ பூவை, ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு இங்கே மறைஞ்சு வரதுனால இரண்டாம் வேற்றுமை தொகை என்ற இலக்கண குறிப்பும் இதுக்குள்ளே இருக்கிறது. கொடி போன்ற பெண் அப்படின்னா போன்ற என்பது ஓம உருபு. ஓம உருபு பூங்கொடி வந்தாள் என்கிற சொற்றொடையில் மறைந்து வருவதனால ஓமைத்தொகை என்றும் சொல்லலாம். அதுவும் அங்கே மறைஞ்சு வருது. அப்போ பூங்கொடி என்பது பெண்ணுக்கு ஆகி வருவதனால ஆகு பெயர் என்ற இலக்கண குறிப்பும் அங்கு மறைந்து வருகிறது. ஆக ஒரு வேற்றுமை தொகை, ஒரு உவமை தொகை, ஒரு ஆகு பெயர் என்ற மூன்று இலக்கண குறிப்புகள் இந்த பூங்கொடி வந்தால் என்ற ஒரு சொற்றொடரில் இருக்கிறது. அப்போ இது வேற்றுமை தொகையாகவும் இல்லை, உவமை தொகையாகவும் இல்லை, ஆகு பெயராகவும் இல்லை என்பதனால தான் அது அன்மொழித்தொகை அப்படின்னு பேர். அதாவது அல்லாத மொழித்தொகை. இவையெல்லாம் அல்லாத மொழினா சொல்லு தொகை, இதெல்லாம் அல்லாத சொல்லை கொண்ட தொகை என்பதனால தான் அதுக்கு அன்மொழித்தொகைன்னு பேர். இப்போ ஆகு பேருக்கும் அன்மொழி தொகைக்குள்ள சின்ன வேறுபாடு என்னென்னா, இப்போ வெற்றிலை நட்டான் இதில் வெற்றிலைக்கும் அந்த கொடிக்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஆனால் கொடிக்கும் பெண்ணுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? இல்லை. பூங்கொடி வந்தால்னா கொடிக்கும் பெண்ணுக்கும் தொடர்பு இல்லை. எனவே ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் தொடர்பு இருக்கிற போது அது ஆகு பெயர். பொருளுக்கும் உவமைக்கும் தொடர்பு இல்லைன்னா அது அன்மொழித்தொகை. நன்றி, வணக்கம். சேனலை.